Hello friends, இப்போ நான் எங்க இருக்கேன்னா நாலு மாடியில இருக்கேன். உங்களுக்கு போர்டு பார்த்தாலே தெரியும். நம்ம கூட இருக்கிறது யாருன்னா active Christian Tamil Charles J அவங்க இருக்காங்க. சார்லஸ் ஜே வந்து நேற்று வந்து வந்தாங்க. நேற்று வந்ததும் முதல்ல மெஞ்ஞானபுரத்துக்கு போனோம், ஒரு ஆசிரமத்துக்கு போனோம். அங்கே என்ன சொல்றது, ரெண்டு ஹோம் இருந்துச்சு, கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு. அப்புறம் ஹோம் சார்பாகவே ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. அப்போ நான் சார்லஸ்ன்ட்ட சொன்னேன், ஏன்னா நாலு மாடியில் இதை மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் ஏகப்பட்ட இடத்துக்கு யாருன்னே தெரியாத இடத்துக்கு கூட பண்ணி கொடுத்துருக்காங்கண்ணே. அதாவது நம்ம ஜீசஸ் ரிடீம்ஸ் மூலமா ஏகப்பட்ட நன்மைகள் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னேன். நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஜீசஸ் ரிடீம்ஸ்ல இருந்து என்னெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். சார்லசனே நம்ம இதை இந்த பாசிட்டிவ்லாம் பார்க்க மாட்டாங்க. அதான் அப்படின்னா அப்படின்னா நீ நேர்ல காட்டு அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் நாலு மாடிக்கு சார்லஸ் அண்ணனை கூப்பிட்டு வந்திருக்கேன். நம்மளால முடிஞ்சதை காட்டுவோம். ஏன்னா ஏகப்பட்ட இடத்துல மோகன் சிலாசனே ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் ஜீசஸ் ரிடீம்ஸ் ட்ரஸ்ட் மூலமா பண்ணியிருக்காங்க. சொல்லவே முடியாது. இப்போ மதுரையிலலாம் டெய்லி ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் சாப்பாடு கொடுக்காங்க. இப்போ எண்ணிக்கை கூடியிருக்கான்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டெய்லி ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் மதுரையில மட்டும் சாப்பாடு கொடுக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் பண்றாங்க. நம்ம உங்களுக்கு நான் இங்கே நாலு மாடியில கொஞ்சம் காட்டுறேனே. நாலு மாடி நியரல் போற வழியில அங்க வரைக்கும் போவோம். அங்கமங்கலம் இந்த சைட்ல எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய ஊருக்கு வாட்டர் டேங்க் தெரியும்ல, அந்த பெருசா இருக்கும்ல ஆஹ் தண்ணி தொட்டி, அது கூட ஜீசஸ் ரிடீம்ஸ் மூலமா கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமா, தண்ணி தொட்டி. ம்.
இப்படி நமக்கு நாமே திட்டத்துல ஸ்கூல்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ.
கவர்மெண்ட் ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூல்ல பில்டிங் இல்லாம இருக்கும், பழைய பில்டிங் ஓடு பில்டிங்கா இருக்கும் பாத்தீங்களா, அதுக்கு பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா.
இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு சிலவற்றையே காமிக்கேன். உங்களுக்கு நம்ம ஹாஸ்பிட்டல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். மிஷன் ஹாஸ்பிட்டல், அப்புறம் கேண்டீனு, இப்படி சில விஷயங்கள் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம். ம்.
வாங்க போ. இந்த நாங்கள் இப்போ கிளம்பி போயிட்டு இருக்கோம். இது நாலு மாவடி தான். நாலு மாவடிக்குள்ள வந்தாச்சு. பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நாங்கள் வந்து நியூ லைஃப் புது வாழ்வு மிஷன் மருத்துவமனை முன்னாடி தான் இருக்கோம். சார்லசனே இங்கே வந்து ஏகப்பட்டவர், அதாவது என்ன சொல்றது, ஹார்ட் அட்டாக் வரும் நைட்டு, இங்கேருந்து டிராவல் பண்ணி போகிற ரொம்ப தூரத்தில் ஏகப்பட்டவருக்கு உயிரே போயிடும்.
ம்.
இது வந்த பிறகு ஏகப்பட்ட உயிரை காப்பாத்துது.
ம்.
ஹார்ட் அட்டாக்லாம் இங்கே ட்ரீட்மெண்ட் கிடைக்காது, கிராமம்ல.
ம். சரி.
இப்போ நாசரேத்துல இருந்தே பாதி பேர் இங்கே தான் வராங்க ஒரு எமர்ஜென்சிக்கு.
ஆமா, ஆமா. ம். ம்.
அப்புறம் வெள்ளிக்கிழமெல்லாம் ஃப்ரீ மருத்துவ முகாம்லாம் நடக்கும்.
ம்.
இப்படி இந்த கிராமத்தில் உள்ளவங்க, இந்த சுற்று வட்டாரத்தில் உள்ளவங்களுக்கு இது ஒரு பயங்கர பலனுள்ளதாக இருக்கு மிஷன் ஹாஸ்பிட்டல்.
சரி, நான் போய் விசாரிச்சுட்டு வரவா?
ஓகேண்ணே. ஆ சரி, நீங்கள் வேணா விசாரிச்சுட்டு வாங்க.
ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ், அதாவது காமராஜர் ட்ரஸ்ட்டுக்கு நம்ம ஜீசஸ் ரிடீம்ஸ்ல இருந்து சிபிசி ஸ்கூல் அண்ணே, சிபிசி ஸ்கூலு கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ சொல்லு சொல்லு. ஆ
இங்க வந்து ஃபீஸ்லாம் ரொம்ப கம்மி தான், ரொம்ப கம்மி.
ம் ம்
இந்த சிபிசி ஸ்கூல்ல நாசரேத்ல இருந்து கூட இந்த காமராஜர் சிபிசி ஸ்கூலுக்கு வராங்க.
ம் ஆ
இருக்கு பாருங்க, இதான் இந்த சிபிசி ஸ்கூலு. உள்ள இப்போ டுவெல்த் வரைக்கும் கட்டுறாங்க புது பில்டிங்லாம்.
ஆ ஆ சரி.
நீங்க வேணா விசாரிங்க. அடுத்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம்னு நினைங்க.
ம் ஹாஸ்பிட்டல்.
ஆமா ஆமா, ஹாஸ்பிட்டலு. இது உங்களுக்கு சொன்னேன்ல, பலருக்கு எமர்ஜென்சியில நிறைய பேர் மாட்டி உயிரே போயிடும்.
ம்
ஒரு சின்ன சிகிச்சை கொடுத்தா அவங்க உயிர் தப்பிச்சிருக்கும்.
ஆ
அதுக்கு இப்போ இந்த கிராமத்துல இது ஒரு பக்கபலனா இருக்கு.
ம் புதுவாழ்வு பல்நோக்கு மிஷன் மருத்துவமனை. ஆம்புலன்ஸ்லாம் விட்டுருக்காங்க போல இருக்குல்ல.
ஆமா ஆமா, ரெண்டு. இப்போ நம்ம தேவனுடைய கூடாரத்துக்கு வந்துட்டோம். ஏன்னா இங்கதான் கேண்டீன் இருக்கு.
ஆ அதை நான் பார்த்துருக்கேன், சாப்பிட்ருக்கேன்.
இந்த கேண்டீன் எல்லாம் பத்து ரூபாய்க்கு மக்கள் சாப்பிடுவாங்க.
ஆமாம், நான் போன தடவை வரும்போது நானே சாப்பிட்டேன்.
இங்க வந்து எந்த மதமும் கிடையாது, எந்த ஜாதி எதுவுமே கிடையாது.
ம் ம்
இங்க எல்லாமே ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டதுதான் நம்ம இயேசு கிறிஸ்துவின் ஊழியமே.
ம் ம்
அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கிறது இந்த நாலு மாவடி இயேசு விடுவிக்கிறார் கூட்டங்கள்.
சரி, எனல்ல கொஞ்சம் எனல்ல நிப்பாட்டு, நான் போய் ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி அண்ணே, இதுல முன்னாடி நின்று பேசணும் ஞாபகம் இருக்கா?
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, இனிமே ரொம்ப கரெக்டா இருங்க சரியா?
ம்
எல்லாரும் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகே. இப்போ அடுத்து எங்கே போகிறோம்?
அடுத்து வாங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு.
ம்
இது கூட இங்க உள்ளது.
ஆ
உங்களுக்கு சில கவர்மெண்ட்டுக்கு கட்டி கொடுத்துருப்பாங்கல்ல ஜீசஸ் ரெடிம்ஸ் மூலமா, அதை உங்களுக்கு நான் காட்டுறேன், வாங்க போவோம்.
ஆமாம். ம் ஆமாம். ஆ
அண்ணே பாருங்கண்ணே, இது நமக்கு நாமே திட்டத்துல அதுல இருக்கு பாத்தீங்களா, சகோதரர் மோகன் சி லாசரஸ் புது வாழ்வு சங்கம் நாலுமாவடி.
ஆமாம்.
அதுல இருந்து இந்த ஊருக்கு ஜீசஸ் ரெடீம் சார்பாக சேதுக்கு வாய்த்தான் ஊராட்சி இது கட்டி கொடுத்துருக்காங்க. இப்படி பல இடங்கள்ல கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்ம பைபிளில் பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அப்போ சுற்றி திரிதல் அப்படின்றது ஃபீல்டு ஒர்க்கு, களப்பணி, இதே மாதிரி பலவிதமான காரியங்கள். அதாவது என்னோட ஒரு சின்ன ஒரு சாட்சி வந்து என்ன பண்ணுறேன், உங்களோட வந்து பகிர்ந்துக்கிறேன். அது ஆக்சுவலாக நம்ம டூ பாயிண்ட் ஜீரோ சேனலில் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ அந்த சேனல் இல்லை. அதாவது நான் ப்ளஸ் டூ படிக்கும் பொழுது இங்கே எங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் Idaiyankudi Robert Caldwell memorial higher secondary school, C C M higher secondary ஸ்கூலில். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எங்கள் பாட்டி வீட்டிலேருந்து படித்தேன். எங்கள் அம்மா அப்பா எல்லாருமே chennai யில் வந்து இருந்தாங்க. எங்கள் பாட்டிக்கு துணையாக நான் பாட்டி வீட்டில் இருப்பேன். எங்கள் அப்பாவோட சித்தப்பா பெரியப்பா மக்கா அந்த முறையில் ஒரு பெரியப்பா பெரியம்மா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இடையன்குடி கிராமத்தில் குண்டாந்தட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏரியாவில் வந்து அவங்க என்ன பண்ணாங்கன்னா இருந்தாங்க. அவங்க வந்து இந்த வானம் போடுவாங்க. வானம் அப்படின்னா கிராமங்களில் உள்ளவங்களுக்கு தெரியும், ராக்கெட் கையிலேயே வந்து இந்த கல்யாண வீடுகளுக்கு சுப நிகழ்ச்சிகளுக்கு அந்த மாதிரி போடுவாங்க. அப்புறம் சரம், கல் வெடி, செவுத்துல அடித்தா வெடிக்கும், அந்த மாதிரி அந்த அந்த பட்டாசு பிஸ்னஸ் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஓனா பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பெரியம்மா வந்து என்கிட்ட ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்காங்க, மூணு பிள்ளைகள் இருந்தாலும் எங்கள் பாட்டி வீட்டில் இருக்கிறதுனால எங்கள் பாட்டி வந்து இறைச்சி எடுக்க கறி எடுக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்னை கூப்பிட்டு தன்னோட வீட்டில் வச்சு எனக்கு கறி சமைச்சு கொடுப்பாங்க. தான் பெத்த பையனா. அப்புறம் வேர்லாம் இடிச்சு போட்டு கசாயம். அன்னைக்கு அந்த பெரியம்மா கையால் நான் குடித்த, அப்போ குடிக்கும்போது கொமட்டிக்கிட்டு வரோம், விட மாட்டாங்க. அப்படியே நான் ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை அவங்க வீட்டுக்கு போகலன்னா அவங்க பிள்ளைகள் கிட்ட கொடுத்து விட்டு என் வீட்டில் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த கசாயத்தை குடிக்க வைப்பாங்க. அன்னைக்கு நான் எங்க பெரியம்மா கையால குடிச்ச அந்த கசாயம் தான் இன்னைக்கு வர எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிபி இல்லை, சுகர் இல்லை, தொடர் மாத்திரைகள் போடக்கூடிய எந்த ஒரு வியாதிகளும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கல. அந்த மாதிரி ரொம்ப அன்பான ஒரு பெரியம்மா. பெரியப்பா வந்து ஜென்ரலா ஆண்கள் வந்து தெரியும் இல்லையா, அவங்க என்னன்னா ஓகே நல்லா இருக்கியா, தோட்டத்துல தோட்டம் இருந்துச்சு தண்ணி போட்டு விடவா, மோட்டர் போட்டு விட, இந்த மாதிரி தான். ஆனா பெரியம்மா தான் ரொம்ப பாசமா இருப்பாங்க. ஒரு நாள் நான் வந்து ஸ்கூல்ல இருக்கும் பொழுது போலீஸ்கார ஐயாக்கள் மூலமா அழைப்பு வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரியம்மா பெரியப்பா ரெண்டு பேரும் வெடி விபத்துல படுகாயம் அடைஞ்சிட்டாங்க. அவங்க பையன் எங்கேயோ வெளியூருக்கு போயிட்டாப்புல. அப்போ உங்க சொந்தக்கார பசங்க யார் இருக்கா அப்படிங்கும்போது Idaiyankudi Caldwell C C M higher secondary ஸ்கூல்ல படிச்சுக்கிட்டு இருக்காங்க ஹை ஸ்கூல்ல அப்படிங்கும்போது எனக்கு வந்து என்ன வருது, அழைப்பு வருது. அப்போ என் கூட இன்னொரு சித்தப்பா பையன், எங்கள் அப்பா கூட பிறந்த தம்பியோட பையன், அவனும் வந்து பொன்ராஜ் அவன் பேர். அவனும் அதே இதில் எனக்கு பிந்தின ஒரு ரெண்டு செட்டுக்கு பின்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தான், டென்த்து படிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ போலீஸ்கார ஐயாக்கள் கூப்பிடுறாங்க. நான் எங்கள் ப வகுப்பாசிரியர்கிட்ட பர்மிஷன் சொல்லிட்டு அப்புறம் போலீஸ்கார ஐயாக்களே என்ன பண்ணாங்கன்னா, இப்போ தெசவலை ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனாங்க, போயிருக்காங்க. அங்கே வந்து சிகிச்சை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி எங்கள் பாளையங்கோட்டை ஹை கிரவுண்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரக்கரில் கொண்டு போயிட்டாங்க, நீங்கள் அங்கே போங்க அப்படின்ற மாதிரி போலீஸ்கார ஐயாக்கள் காசு இருக்கான்னு கேட்டாங்க. என்கிட்ட காசு, எங்கள் பாட்டி பாட்டி வீட்டுக்கு போய் பாட்டி பார்த்து எங்கள் இப்போதைக்கு கையில் காசு இல்லைங்கன்ட்டோன்னே சரி போலீஸ்கார ஐயாக்களே வந்து தெசவலையிலேருந்து எங்களுக்கு டிக்கெட்டு எடுத்து கொடுத்து பாளையங்கோட்டை ஹை கிரவுண்டுக்கு வந்து அனுப்பிச்சாங்க. நாங்கள் பாட்டிக்கிட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டு. அந்த விபத்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த கல்லு வெடி இருக்கு இல்லையா, கல்லு வெடி அடுத்த நாள் ஒருத்தருக்கு ஆர்டர் கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எங்க பெரியம்மாவும் பெரியப்பாவும் அந்த கல்லு வெடியை ஒரு குண்டான்ல போட்டு, ஒரு அன்னகுண்டா, நம்ம கிராமங்கள்ல அடுப்பாங்கரெல்லாம் நம்மளுக்கு நேரா இருக்கும் இல்லையா, அடுப்புல வச்சு லைட்டா சூடு பண்ணி என்ன பண்ணிடலாம், அது ஈரமா இருக்குன்ட்டு சூடு பண்ணியிருக்காங்க. எங்க பெரியப்பா அங்க ஆட்டு வரல்ல கொஞ்சம் தள்ளி சமையல் கட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்திருக்காங்க. அப்போ ஒரு குலுக்கு குலுக்கும் போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பானையோட சேர்த்து உள்ள இருக்கிற கல்லு வெடி ஒண்ணுக்கு ஒண்ணு உரசி ஹீட்ல வந்து வெடிச்சு எங்க பெரியம்மாவோட ரெண்டு நெஞ்சும் கிழிஞ்சி தொங்கிடுச்சு. எங்க பெரியப்பா அங்க ஆட்டு உரல்ல உட்காந்துக்கிட்டு இருந்த எங்க பெரியப்பாவோட வலது காலில் போய் அடிச்சு காலை என்ன ஆயிடுச்சு, தொங்கிடுச்சு. எங்க பெரியம்மா வந்து தெசவலை ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்து பாளையங்கோட்டை கொண்டு போற வழியில நாங்குநேரி பக்கத்திலேயே உயிரிழந்துட்டாங்க. எங்க பெரியப்பா வந்து பாளையங்கோட்டை ஹை கிரவுண்ட்ல போயிட்டு ஒரு கால் எடுக்கப்பட்டு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டல் போறேன், போஸ்ட்மார்ட்டம் பண்ற இடத்துல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல முதல் முறையா என் வாழ்க்கையில மயக்கம் போட்டு விழுந்த இடம் Palayamkottai high ground government hospital. எங்க பெரியம்மாவோட ரெண்டு நெஞ்சு கிழிஞ்சி தொங்கி அந்த உள்ள அப்படியே அப்படியே என்ன பண்ணாங்க, தண்ணியை ஊற்றி உள்ள இருக்கிற அந்த வெடி மருந்து எல்லாத்தையும் எடுத்து கோணி ஊசி வச்சு அந்த அந்த ஊசி இது வச்சு என்ன பண்ணாங்க, தச்சாங்க. அதை கண்கூடா வந்து அந்த சின்ன வயசுல பார்த்தேன். எங்க பெரியப்பாவோட கால் வெறும் நரம்பு மட்டும்தான் என்னாச்சு, நரம்பும் செதஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு மூணு நரம்பு மட்டும் தொங்கிட்டு இருந்துச்சு. அதையும் வந்து என்ன பண்ணாங்க, எப்படியாவது காலை காப்பாத்திரலான்றதுக்காக கிளீன் பண்ணாங்க. ஆனா அது முடியல. அதையும் கண்கூடா முதல் முறையில் என் வாழ்க்கையில மயக்கம் போட்டு நான் விழுந்த இடம் அங்கதான். பசிக்காக நான் ஒரு நாளும் மயக்கம் போடலை, உபவாசம் இருந்து மயக்கம் போடலை. ஒரு சாப்பாடு கொடுத்த ஒரு பெரியம்மாவோட மார்பகம் கிழிஞ்சி எங்க பெரியப்பாவோட கால்கள் எடுக்கப்பட்ட இடத்துல நான் வந்து மயக்கம் போட்டு என்ன பண்ணேன், கீழே விழுந்தேன். அதுக்கப்புறமா எங்க பெரியம்மா இறந்துட்டாங்க. பெரியப்பாவுக்கு ஒரு கால் எடுத்துட்டாங்க. அப்புறம் chennai யில இருந்து எங்க அம் எங்க அப்பா, அம்மா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான்னு எல்லாரும் என்ன பண்ணாங்க, வந்து அடக்க ஆராதனை எல்லாமே முடிஞ்சிச்சு. இது எதுக்கு இந்த இடத்துல சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அன்னையிலிருந்து தான் நான் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஊழியம் பண்ண ஆரம்பிச்சேன். இந்த மருத்துவமனையில கை கால் துண்டிக்கப்பட்டவங்க, உடல் உறுப்பு நீக்கப்பட்டவங்க, பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன், வெறும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மட்டும் போய் அவங்களுக்காக ஜெபம் பண்றது, அவங்களுக்கு வாக்கர், வீல் சேர் வாங்கி கொடுக்கறது, டைப்பர் வாங்கி கொடுக்கறது, விஸ்பர் வாங்கி கொடுக்கறது, நாப்கின் வாங்கி கொடுக்கறது, மொபைல் ரீசார்ஜ் பண்ணி விடுறது, இந்த மாதிரி ஊழியத்தை வந்து பண்ண ஆரம்பிச்சேன். இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் மக்களுக்காக உதவிகள் சேவை செய்யக்கூடிய ஊழியக்காரர்கள், ஊழியம், அந்த மாதிரி விஷயங்களை நம்ம சேனல் ரெகுலரா பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். நம்ம டூ பாயிண்ட் ஜீரோ சேனல்ல கிட்டத்தட்ட ஐம்பது வீடியோக்களுக்கு மேல இந்த அம்மா அப்பா இல்லாத ஆசிரமங்கள், முதியோர் இல்லம், இந்த மாதிரி இடங்களை இலவசமாவே அவங்க கிட்ட எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாம ப்ரமோட் பண்ணியிருக்கேன். டைரக்டா உங்க அட்ரஸை கொடுத்து இந்த அட்ரஸ்க்கே வந்து என்ன பண்ணுங்க, நான் ஒரு கடலை மிட்டாய் பாக்கெட் வாங்கிட்டு போவேன், நீங்க சாப்பாடு போடுங்க, துணிமணி எடுத்து கொடுங்க, இந்த பாட்டிகளுக்கு நைட்டி எடுத்து கொடுங்க அப்படின்னு நம்ம ஸ்டைலில் என்ன பண்ணுவேன், பல்லு இல்லாத தாத்தாக்களுக்கு கடலை மிட்டாய் வாங்கி கொடுங்கன்னு கேலி கிண்டலோட அப்படியே ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணி அந்த இடங்களை ப்ரொமோட் பண்ணுவேன். அப்போ இந்த மாதிரி ஒரு காரியம்தான் இன்னைக்கு. நேற்று நாங்கள் ஆக்சுவலாக வந்து மெஞ்ஞானபுரம், தூத்துக்குடி மாவட்டம் மெஞ்ஞானபுரத்தில் ஒரு ஆசிரமத்தை படம் பிடிச்சிட்டு வரும்போது கேபாவும் கூட வந்தாப்புல. ரெண்டு நாளாக இப்போ கேபா என் கூட தான் இருக்காப்புல. நான் ஆசிரியத்தில் ஒரு ரூம் எடுத்து தங்கியிருந்தேன். அப்போ சொல்லும்போது கேபா என்ன சொன்னாப்புலன்னா, ஆனால் இதே தான் நம்ம nalumavadi மோகன் சி லாசரசன் ஜீசஸ் ரெடீம்ஸ் மூலமாக பண்ணுறாங்க. அப்போ கேபா என்ன சொன்னாப்புலன்னா, இதே காரியத்தை தான் ஜீசஸ் ரெடீம்ஸு மோகன் சி லாசரசன் அறிவுறுத்தலின்படி என்ன பண்றாங்க, அவங்க டீம், அவங்க ஸ்டாஃபு, ஒர்க்கர்ஸ் எல்லாருமே இப்போ நீங்கள் எந்த விஷயத்துல பாதிக்கப்பட்டு எந்த காரியங்களுக்காக நீங்கள் யூடியூப்ல வீடியோக்கள் போட்டு ப்ரொமோட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதே தானே அவங்களும் பண்றாங்க. நீங்க அவங்கள ஏன் வேற கண்ணோட்டத்திலேயே பாக்குறீங்க? நான் நம்பலை. நான் டிவி சேனல்களில் பார்த்துருக்கேன், நியூஸ்லலாம் பார்த்துருக்கேன் ஒரு சில காரியங்கள். ஆனால் அது வந்து என்னதான் நம்ம யூடியூப்ல பார்த்தாலும் அது ஒரு டிவியில பார்க்கறது அது வந்து தம்பி என்ன சொன்னாப்புலன்னா, நீங்கள் நேரில் வாங்க, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, நாசிரியத்தில் தான் ரூம் எடுத்து தங்கியிருக்கீங்க, நானே உங்களை என்ன பண்ணுறேன், என்னோட பெட்ரோல் செலவில் ஸ்கூட்டியில் நான் கூட்டு போய் உங்களுக்கு ஒவ்வொரு இடமா காமிக்கிறேன்ட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டுமே ஒரு முப்பது கிலோமீட்ரு அங்கே காமராஜர் ஸ்கூல், மழலை அந்த இது government CBS School, அப்புறம் அந்த புதுவாழ்வு கட்டிடம், மல்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல், இன்னும் old home, ஒரு முதியோர் இல்லம் நம்ம ஜீசஸ் ரெடீம்ஸ் மூலமாக கட்டப்பட்டது.
C B C C B C school. ஆமாம், old age home,
அப்புறம் இந்த பஸ் ஸ்டாண்டு, இன்னும் பல இடங்கள், school,
school school கட்டி கொடுத்தது. அது நிறைய இது நம்ம காட்டல.
ம்
நிறைய இதுக்கு நமக்கு நம்ம திட்டத்தில் பண்ணியிருக்காங்க.
ம்
அது போக என்னது வாட்டர் டேங்க்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க.
வாட்டர் டேங்க்கு எல்லாத்தையும்
நம்ம சரியா லொக்கேஷன் தெரியல, இல்லைன்னா கூட்டு போயிருப்பான் நான்.
இல்லை, அதாவது ஒரு ஒரு பானை
அது சொன்னேன்ல, ம மதுரையில ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் சாப்பாடு கொடுக்காங்க டெய்லி.
சாப்பாடு கொடுக்குறாங்க. ம்
அது இப்போ இப்போ எவ்வளோ கவுண்ட்னு தெரியல. அது போக தண்ணி இல்லாத இடங்கள், இங்கேயே வாட்டர் நல்ல தண்ணி இல்லாதவங்களுக்கு நல்ல தண்ணி கொடுக்காங்க கிராமங்கள்ல ஃப்ரீயா.
ம்
இங்க இருந்து எடுத்து நல்ல தண்ணி கிராமங்கள்ல கொடுக்காங்க.
பல சாட்சிகளோட தான் என்ன பண்ணணும், நம்ம வந்து அதை ஏற்றுக்கணும்.
ம்
அதே மாதிரி ஆஹ் கேபா தம்பி என்ன பண்ணாப்புலன்னா, என்னை ஒரு இடத்துல விட்டுட்டு நீங்களே போய் விசாரிச்சீங்கண்ணே, நான் ஏற்கனவே ஃபீல்டு ஒர்க்கு களப்பணி உங்களுக்கே தெரியும், பேங்க் லைனில் ஒர்க் பண்ணதுல இருந்து எல்லாமே கிராமங்களுக்குள்ள நானே போயிட்டேன். போய் அங்கே உண்மையிலேயே ஆஹ் கேபா சொல்றது உண்மையா பொய்யா, ஜீசஸ் ரிடீம்ஸ் மூலமா இயேசு அவங்க இயேசு விடுவிக்கிறார் ஊழியெல்லாம் அவங்களுக்கு சொல்ல தெரியல, இயேசு விடுவிக்கிறார் ஊழியமும் தெரியல, ஜீசஸ் ரிடீம்ஸும் பேரும் தெரியல. ஆனா ஒரு ஐயா வந்து என்ன பண்ணாங்க, பண்ணி கொடுத்தாங்க.
மோகன்
மோகன் சி லாசரஸ் ஐயா என்ன பண்ணாங்க, பண்ணி கொடுத்தாங்கன்னு மோகன் சி லாசரஸ் அண்ணன் பேர் மட்டும்தான் தெரியுது. அப்போ இன்னைக்கு நம்ம வந்து நம்ம திரும்ப திரும்ப மோகன் சி லாசரஸ் அண்ணன்னு ஒரு தனி மனிதனை தாக்குதல் பண்ணும் பொழுது பல கிராமங்கள் பயனடையாம, அதாவது அதுல வந்து நம்மளதுல சொல்லுவோம் இல்லையா, ஒரு விசுவாசிக்கு உன் மூலமா இடரல் உண்டானா எந்திர கல்லை கட்டி கடல்ல போடணும் அப்படின்னுட்டு. ஒரு சர்ச்சைக்கு ஒரு நூறு பேர் போறாங்க, நம்ம ஒரு வீடியோக்களோ இல்லை நே அங்கே நேர்லயோ போய் பே ஏதாவது ஒன்று பேசி அதுல ஒரு ஒரு விசுவாசியை நம்ம கலங்கடிக்கிறோம் அப்படின்னா அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அதை ஏத்துக்க மாட்டாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மோகன் சி லாசரஸ் அப்படின்ற ஒரு தனி மனிதன் அவரை தாக்குதல் ஏதோ ஒரு காரியங்கள் யூடியூப் வாயிலாகவோ இல்லை சமூக வலைதளங்கள்ல பண்ணும் பொழுது ஒரு கிராமத்துக்கு நன்மை பெற்றது என்ன ஆகுது? தடைபடும், கட்டாயம் தடைபடும். ஆஹ் அதனால வந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது பண்ணலனாலும் தீமையான ஒருத்தரை வந்து மக்களுக்கு ப்ரொமோட் பண்றது, எனக்கும் ஜீசஸ் ரிடீம்ஸுக்கான பிரச்சனை எல்லாமே இன்னையோட நான் என்ன பண்ணிடுறேன், சாட்சிகள் மூலமா நேர்ல வந்து பார்த்ததுனால இதோட விட்டுறேன். விட்டுட்டு அதுக்குன்னு மோகன் சி லாசரஸ் அண்ணன் நல்லவர் வல்லவர் அப்படியும் கிடையாது, அதுவும் வேண்டாம் இதுவும் வேண்டாம், எதுவுமே இல்லாம நான் என்ன பண்றேன், நான் பாட்டுக்கு என்னோட ஊழியத்தை நான் பண்றேன். தொடர்ந்து ஜீசஸ் ரிடீம்ஸ் இயேசு விடுவிக்கிறார் அறக்கட்டளை, என்ஜிஓ, புதுவாழ்வு சங்கம், உங்களோட காணிக்கைகளை என்ன பண்ணுங்க, தொடர்ந்து அனுப்புங்க. ஏன்னா உங்கள் காணிக்கைகள் விதைக்கப்படுது, வீணடிக்கப்படலை. அதுக்கு சார்லஸ் ஆகிய நான் இன்னைக்கு சாட்சி உள்ள மகனா என்ன பண்றேன், உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பல கிராமங்கள்ல என்ன ஆகுதுன்னா விதைக்கப்பட்டிருக்கு. நீங்களும் என்ன மாதிரி என்ன பண்ணுங்க, நேர்ல வந்து பார்த்து கூட அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. வியூவர்ஸுக்கு இவ்வளோ நேரம் பேசுனது, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க யூடியூப்ல மோகன் சி லாசரஸ் அண்ணனை மாதிரி பல ஊழியக்காரர்கள், பாஸ்டர்மார்கள், என்ஜிஓ, ட்ரஸ்ட்டு, அறக்கட்டளை இவங்களெல்லாம் ட்ரோல் பண்ணுற தம்பிமார்கள் என்ன பண்ணுங்க, களத்தில் வந்து நேரில் வந்து இதே மாதிரி விசாரித்து அதுக்கப்புறமா ஒரு கன்க்ளூஷன் வந்து நீங்கள் மேற்கொண்டு வந்து என்ன பண்ணுங்க, பேசுங்க. இந்த ஸ்டூடியோவில் க்ரீன் ஸ்க்ரீன் போட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ளே உட்காந்து ஏசி ரூமில் ஒருத்தரை பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம பேசக்கூடிய காரியத்தால் ஒரு ஏழைகள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எங்கே இருக்காங்க? ஏழையின் சிரிப்பில் தான் இருக்காங்க. மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம், இந்த சிறிய ஒருவருக்கு எதை செய்கிறார்களோ அதை எனக்கே செய்தீர்கள். அந்த மாதிரி ஒரு ஊழியம் தடைபடுது அப்படிங்கும்போது அது வந்து நம்ம குடும்பத்துக்கு சாபமா மாறும். அதனால இது நான் மோகன் சி லாசரஸ் அண்ணனை மட்டும் சொல்லலை, நாளைக்கு கேபாவே இதே மாதிரி ஒரு களத்துல இறங்கி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு ஊழியத்தை செய்யறாப்புல, நாளைக்கு ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டி கொடுக்குறாப்புல, ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்குறாப்புல, ஒரு ஸ்கூல்னா நீங்க கேபா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ஈஸி. நேர்ல வாங்க, உண்மையிலே அவர் பண்ணியிருக்காரா என்ன ஏது அதை பார்த்தீங்கன்னாவே அடுத்து நம்மளுக்கு பேசுறதுக்கு என்ன ஆயிரும், கொஞ்சம் நம்ம யோசிக்க தோணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன பண்ண உங்க கூட கட்டாயம் பேசுவாங்க.
ஆஹ் உங்களையும் உங்கள் குடும்பத்தினர் அனைவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஆசீர்வதிப்பாராக. நன்றி. இந்த
தேங்க்ஸ்ண்ணே, இவ்வளோ தூரம் வந்து நீங்கெல்லாம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த ஆமா ஆஹ் அதே மாதிரி கேபா தம்பிக்கு என்ன பண்ணிருங்க, ஆஹ் நன்றிகளை கமெண்ட்ஸ் மூலமா தெரிவிச்சிருங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இது உங்கள் Thoothukudi Village Man கேபா.